எஃப்எம்மின் கலை சங்கமம். வணக்கம் நேர்களே, உங்கள் அனைவரையும் CMR Tamil எஃப்எம்மின் கலை சங்கமம் நிகழ்ச்சியில் சந்திக்கின்றோம். வாரந்தோறும் கலைத்துறை சார்ந்தவர்களை சந்தித்து அவர்களுடைய துறை சார்ந்த அனுபவங்களை பெற்றுக்கொள்ளும் நிகழ்ச்சியில் இன்று நடராஜா அனந்தராஜ் அவர்கள் கலந்து கொள்கின்றார். வல்வை நா அனந்தராஜ் என்று அறியப்பட்ட இவர் வல்வெட்டித்துறையின் நகரசபை தலைவராகவும் சேவையாற்றி வருகின்றார். சிறுகதை தொகுப்பு நூல்கள், அறிவியல் நூல்கள், நாட்டார் இலக்கியங்கள், முகாமைத்துவம், கல்வி, ஆய்வு நூல்கள், சமய இலக்கியங்கள் மற்றும் வரலாற்று சம்பவங்கள் என சுமார் 16க்கும் மேற்பட்ட நூல்களை இவர் எழுதியிருக்கின்றார். இவருடைய எழுத்துத்துறை அனுபவம் பற்றி இன்றைய நிகழ்ச்சியில் பல்வேறு தகவல்களை வழங்க இருக்கின்றோம். கனடாவுக்கு வருகை தந்திருக்கின்ற நடராஜா அனந்தராஜ் அவர்களை நாங்கள் இப்பொழுது சந்திக்கின்றோம். வணக்கம் நடராஜா அனந்தராஜ் அவர்களே.
வணக்கம் ராம் பிரசன்.
ஆமாம், நீங்கள் வல்வெட்டித்துறையில் இருப்பவர்களுக்கு நன்கு அறிமுகமாகிய ஒரு எழுத்தாளர், அத்தோடு நீங்கள் அரசியலிலும் ஈடுபட்டு வர ஒருவர். உங்களுடைய இந்த எழுத்துத்துறை என்பது எப்படி அறிமுகமானது? உங்களுக்குள் ஒரு எழுத்தாளர் இருக்கின்றார் என்பதனை நீங்கள் எந்த வயதில் அறிந்து கொண்டீர்கள்?
நான் என்னுடைய ஆரம்ப கல்வி வல்வெட்டித்துறை அமெரிக்கன் மிஷன் தமிழ் கல்வன் பாடசாலையில் இருந்து, அதன் பின்னர் உடுப்பிட்டி அமெரிக்கன் மிஷன் கல்லூரியில் நான் இடைநிலை கல்வியையும் உயர்தர கல்வியையும் கல்வி கற்றுக் கொண்டிருந்த பொழுது 6ஆம் 7ஆம் வகுப்புகளில் எங்களுடைய தமிழ் ஆசிரியர்கள் எங்களை கையெழுத்து சஞ்சிகைகள் அல்ல சிறிய சிறிய புத்தகங்கள் எழுதுவதற்கு எங்களை வழிகாட்டுவார். வாசிப்பதற்கு நிறைய புத்தகங்களை கொடுப்பார். அப்போ நாங்கள் நிறைய வாசிக்க வாசிக்க எங்களுக்கும் எழுத வேண்டும் என்ற ஒரு துடிப்பு வந்த பொழுது நான் என்னுடைய 13 வயதில் முதலாவது நாங்கள் எழுத தொடங்கினேன். பத்திரிகையில், வீரேஸ்வரி பத்திரிகையில் என்னுடைய முதலாவது ஆர்டிக்கல் ஒன்று வந்தது. ஆனால் அதுக்கு முதல் நாங்கள் கையெழுத்து சஞ்சிகை வச்சு எல்லாருக்கும் காட்சிப்படுத்துவேன். நான் எல்லாருக்கும் கொடுத்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு 11 12 வயதிலே நாங்கள் தொடங்கிட்டோம். அதான் அந்த முதலாவது எழுத வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் வந்தது. என்ன மற்றவர்களை பாராட்டத்தவங்க தான் எழுத்தாளன் ஊக்குவிக்கப்படுவான்.
சரி, நீங்கள் கல்வித்துறை மட்டத்திலும் ஒரு சிறந்த சேவையாளராக விளங்கியிருக்கின்றீர்கள். இப்போது தாயகத்தினுடைய கல்வி நிலை என்பது கடந்த காலங்களோடு ஒப்பிடுகின்ற பொழுது எவ்வாறு மாற்றம் பெற்றிருக்கின்றது? இந்த எழுத்துத்துறை சார்ந்து மாணவர்களுடைய செயற்பாடுகள் எவ்வாறானதாக இருக்கின்றன?
நான் ஒரு ஆசிரியராகத்தான் என்னுடைய பணியை ஆரம்பித்த நான். அதுக்கு பின்னர் பதவி உயர்வு ஒரு அதிபராக ஒரு பாடசாலையினுடைய உடுப்பிட்டி அமிர்தன் கல்லூரி. ஒரு மிக மகிழ்ச்சியான விடயம் என்னென்றால், நான் எந்த கல்லூரியில் நான் படித்தேனோ அதே கல்லூரியிலேயே நான் அதிபராக வரக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை எனக்கு இறைவன் தந்தது, எனக்கு ஒரு கொடை.
கல்வி.
ஆகவே அந்த அதிபராக இருந்து அதன் பின்னர் நான் பிரதி கல்வி பணிப்பாளராக முல்லைத்தீவு கல்வி வலயத்திலும் அதன் மேலே வடகிழக்கு மாகாண கல்வி அமைச்சிலும் கடமையாற்றியிருந்த பொழுது எனக்கு தரப்பட்ட பணியும் கூட நல்ல பணி. முல்லைத்தீவில் எனக்கு திட்டமிடல் கல்வி அதிகாரியாக வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் கல்வி அமைச்சுக்கு போன பின்னர் டிவகரால அவர்கள் எனக்கு ஒரு நல்ல பணியை தந்தார். எனக்கு எது பொருத்தமோ அதை தந்தார். ஒன்று தமிழ் மொழிக்கு பொறுப்பான பணிப்பாளராகவும், அதே நூலக அபிவிருத்திக்கு பொறுப்பான பணிப்பாளராகவும் இரண்டு கடமைகளை தந்ததால் அந்த மாணவர்கள் மட்டத்தில் அந்த வாசிப்பு திறனையும் மொழி விருத்தியையும் ஏற்படுத்தக்கூடிய பல சந்தர்ப்பங்கள் எனக்கு கிடைத்தன. அதனூடாக நாங்கள் பாடசாலை மட்டத்தில் நான் கையெழுத்து சஞ்சிகளை நான் உருவாக்கினாங்கள். இந்த இன்றைக்கு நீங்கள் கேட்குற கேள்வி வந்து கல்வித்துறை எவ்வாறு இருக்குதுன்னு சொல்லி, ஆனால் நாங்கள் வெளியிலேருந்து பார்க்கும் பொழுது கல்வி அபிவிருத்தி வந்து குறைவு மாதிரி தெரிந்தாலும் கூட நாங்கள் கற்ற காலத்துக்கும் இப்பொழுது எங்களுடைய மாணவர்கள் கற்றுக்கொண்டிருக்கின்ற காலத்துக்கும் இடையில ஒரு பாரிய தலைமுறை இடைவெளி இருக்கிறது. எங்களுக்கு தெரியாத பல விடயங்களை இந்த இப்பொழுது உள்ள இளம் சந்ததியினர் நிறைய அறிந்து வைத்திருக்கின்றார்கள். ஆகவே அவர் இந்த தேடல் என்றதும் அவர்களுக்கு கூட இருக்குது. புதிய கண்டுபிடிப்புகளை கூட அவர் செய்கிறார். கல்வி தரம் என்றது உயர்ந்து கொண்டு வருகின்றது. அது காம்படிஷன், அதாவது போட்டித்தன்மை கொண்டு இருக்கிறதால எல்லா மாணவர்களும் பல்கலைக்கழகம் போக முடியாத ஒரு சூழல். இங்கே உங்களுடைய கனடாவில் எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைப்பது போன்று இலங்கையில் தமிழ் மக்கள் அல்லது பொதுவாக எல்லாருக்குமே இந்த எல்லாருக்கும் பல்கலைக்கழக வாய்ப்புகள் கிடைக்கிறது இல்லை. அதுக்குள்ளே போட்டி போடுகின்ற நிலை இருக்கைக்குள்ள அந்த அதிகூடிய புள்ளி எடுக்க வேணுமென்றதுக்காக வெளியிருந்து பார்க்க இந்த கல்வித்தரம் குறைவாக தெரியும். சில ஒரு 3 A சித்தி பெற்ற மாணவன் கூட கல்விக்கு பல்கலைக்கழகம் போக முடியாத நிலை ஒன்று இன்றைக்கு அங்கே இருக்குது.
நீங்கள் ஆரம்பத்தில் குறிப்பிட்டீர்கள் வாசிப்பு என்பது இன்றியமையாது என்று. இப்போது உலக மட்டத்தில் பார்க்கின்ற பொழுது இந்த வாசிப்பு பழக்கம் உள்ளவர்களுடைய எண்ணிக்கை குறைந்து செல்வதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதற்கான பல விடயங்கள் குறிப்பிடப்படுகின்றது. குறிப்பாக இணையதளங்களினுடைய அறிமுகத்தின் காரணமாக புத்தகங்களின் ஊடாக ஒரு வாசிப்பு திறனை வளர்த்துக் கொள்வது என்பது குறைந்து செல்கின்றது. இந்த நிலையை நீங்கள் எவ்வாறு பார்க்கின்றீர்கள்? ஒரு எழுத்தாளராக நீங்கள் பல புத்தகங்களை வாசித்து உருவாகி வருகின்ற ரீதியில் நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்?
நான் நூற்றுக்கணக்கான சிறுகதைகளை நான் பத்திரிகைகளிலும் சஞ்சிகளிலும் எழுதியிருக்கிறேன், கட்டுரைகள் எழுதியிருக்கிறேன். அதே மாதிரி கிட்டத்தட்ட 16 புத்தகங்களை இதுவரைக்கும் நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். முகாமைத்துவம், சிறுகதைகள், நோவல், நாட்டார் வழக்குகள், கல்வி அபிவிருத்தி சம்பந்தமாக அவை புத்தகம் அவ்வளவும் எல்லோராலும் வாங்கப்பட்டிருக்கின்றன, வாசிக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றில் சில இன்றும் பல்கலைக்கழகங்களில் உசாத்துணை நூல்களாக இன்றைக்கு பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. நீங்கள் குறிப்பிட்டது போன்று இந்த வாசிக்க வேண்டிய தேவை இரண்டு வகைகளில் இருக்கின்றது. ஒன்று பொதுவான வாசிப்பு என்பது இணையதளங்களிலும் வாசிக்கலாம். இப்போ இணையதளங்களிலும் வாசிப்பு தான் நடைபெறுகிறது. நாங்கள் இணையதளங்களுடைய புத்தகங்கள் எடுப்பதோ அல்லது செய்திகளை வாசிப்பதோ அது வாசிப்புத்தான். ஆனால் இணையதளங்களில் இடம்பெற முடியாத பல விடயங்கள் இடைய புத்தகங்களாக காணப்படுகின்றன. உதாரணமாக இப்போ இன்று நான் வெளியிடப் போகின்ற அந்த இரண்டு நூல்களும் இணையதளங்களில் நீங்கள் வாசித்திருக்க மாட்டீர்கள். அது நான் நேரடியாக அனுபவித்த அந்த சம்பவங்கள். ஆகவே வாசிப்பு என்பது புத்தகங்களையும் வாசிக்கத்தான் வேணும், இணையங்களையும் வாசிக்கத்தான் வேணும். ஆக அந்த மாணவர்கள் அல்லது பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு இந்த இரண்டையும் நீங்கள் கற்றுக் கொடுக்க வேணும்.
நீங்கள் 16க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியிருக்கின்றீர்கள். இந்த நிலையில் இன்று வெளியிடப் போகின்ற இந்த நூல் சமர்கண்ட முல்லைத்தீவு ஓயாத அலைகள் மற்றும் வல்வை புயல், இரண்டு நூல்களினுடைய முக்கியத்துவம் உங்களுடைய எழுத்துத்துறைக்கு இந்த இரண்டு நூல்களும் எவ்வாறான முக்கியமானவை என்பதை பற்றி சொல்வீர்களா?
நான் இந்த பல்வேறு வகையான நூல்களை நான் வெளியிட்டிருக்கிறேன். இலக்கியம், சிறுகதைகள், கல்வி தொடர்பான, முகாமைத்துவம் தொடர்பாக, அரசியல் என்று நான் அரசியல் ரீதியாக நான் புத்தகங்கள் நான் எழுத விரும்பவும் இல்லை. ஆனால் மக்களுடைய அவலங்கள், வாழ்க்கைகளை சித்தரிக்கின்ற நூல்களை நான் இதுவரை 2 புத்தகங்களை வெளியிட்டிருக்கிறேன். மன்னிக்கவும், 3 புத்தகங்களை வெளியிட்டிருக்கிறேன். ஒன்று வல்வை படுகொலை என்று. இந்திய இராணுவம் எங்களுடைய யாழ்ப்பாணத்தை ஆக்கிரமிச்சிருந்த பொழுது அவர்கள் செய்த அடாவடித்தனங்கள், படுகொலைகள், பாலியல் வக்கிரங்கள், அவற்றை புகைப்படங்களுடன் நூலாக நான் எழுதி வெளியிட்டிருக்கிறேன். 2 மொழிகளிலும், தமிழ், ஆங்கிலம் ஆகியவற்றில். அது உலகளாவிய ரீதியில் இந்தியாவுக்கு ஒரு களங்கத்தை ஏற்படுத்தின, இந்தியாவுடைய முகமூடிய கிழித்தறிய உதவுவது. அந்த மக்கள் பட்ட அவலங்கள் தான் முழுக்க முழுக்க அங்கே சொல்லப்படுது. அதில் விடுதலை புலிகளின் போராட்டத்தை பற்றியோ அரசியலை பற்றியோ நான் குறிப்பிடவில்லை. இந்திய இராணுவத்தின் கொடூரங்களையும் இந்திய இராணுவம் எவ்வாறு முகமூடி தரித்தவர்களாக இங்கே வந்தார்கள் என்பதை காட்டும் வகையிலும் இந்த மக்கள் பட்ட அவலங்களையும், அதே போன்று 91ஆம் ஆண்டு 94ஆம் ஆண்டு நாகர்கோவில் மகா வித்தியாலயம் வடமராட்சி கிழக்கிலே உள்ள பாடசாலை ஒன்றில் 4-5 கபீர் விமானங்கள், குண்டுவீச்சு விமானங்கள் பாடசாலையை நோக்கியே குண்டுகளை வீசிய பொழுது 41 மாணவர்களுடைய உடல் சிதறி பலியாக. நான் அந்த இடத்துக்கு நான் நேராக போய் பார்த்தேன். நான் பார்த்த பொழுது அந்த துன்பம் நிறைந்த அந்த வரலாறை, அந்த சம்பவங்களை அப்படியே நூலாக எழுதிய பொழுது அது தமிழில் விடுதலை புலிகளுடைய வெளியீட்டு பிரிவான தமிழ்தாய் பதிப்பு தான் அதை நூலாக வெளியிட்டார்கள். எங்களுடைய நாட்டில் வெளியிடையில் வெளியில் தான் வெளியிட்டவர்கள். உதிரமுறைந்த மண் என்று அதுவும் ஒரு நெஞ்சை உருக்குகின்ற ஒரு சம்பவம் உண்டு. அதை வாசித்தால் உங்களுக்கு தெரியும் பார அவலங்களை இந்த எங்களுடைய குழந்தைகள் சந்தித்திருக்கிறார்கள். இதே போன்று எங்களுடைய கல்வியில் பாகுபாடு காட்டப்பட்டு கொண்டிருந்தது. பாட நூல்களில் சிங்களத்துக்கும் சிங்கள கலாச்சாரத்துக்கும் சிங்கள வரலாற்றுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து கொண்டு வந்த அரசு, நான் இதை பற்றி வானொலியிலே கூட நான் பேட்டி கொடுத்திருந்து அதே ஒரு நூலாக நான் பின்னர் எழுதியிருந்தேன், தேசியத்தை நோக்கிய கல்வி என்று. அது தமிழுள்ள தேசியத்துக்கான கல்வி எவ்வாறு இருக்க வேண்டும் என்றது. அது ஒரு அநேகமாக எல்லாரும் சொல்வார்கள் ஒரு துணிச்சலான புத்தகம் என்று. நான் திருகோணமலையில் இருக்கும் பொழுது அந்த புத்தகத்தை நான் வெளியிட்டிருந்தேன். அந்த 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 புத்தகத்தோட விடயங்கள் எங்களுடைய தமிழுள்ள பகுதியில் அறிமுகப்படுத்தப்படுமா இருந்தால் எங்களுடைய கல்வி பாதை வந்து வேறு ஒரு வழிக்கு சென்றிருக்கும். இப்பொழுது நான் வெளியிட்டிருக்கிற இந்த 2 புத்தகம் இன்னொரு வகையில் ஒரு முக்கிய பரிமாணம் உடையது. நான் முல்லைத்தீவில் அப்பொழுது திட்டமிடல் பணிப்பாளராக கடமையாற்றிய காலத்தில் தான், இந்த நாட்களில் தான் முல்லைத்தீவு முகாம் மீட்கப்பட்டது. அதாவது முல்லைத்தீவு எத்தனையோ வருடங்களாக அந்த மண்ணில் வாழ்ந்த மக்களை வேரோடு பிடுங்கி எறிந்து அகதிகளாக்கிய அந்த மண்ணில் நிலை கொண்டிருந்த முப்படைகள், கடற்படை, இராணுவம், விமானப்படை எல்லாரும் அங்கே இருந்த பொழுது ஒரே ஒரு இரவில் அந்த முகாம் துடைச்செடுக்கப்பட்டது தமிழ் விடுதலை புலிகள் தாக்குதலால். அதான் ஓயாத அலைகள் என்று. ஆனால் அப்பொழுது எனக்கு தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் எனக்கு ஒரு செய்தி அனுப்பியிருந்தார். உடனடியாக முல்லைத்தீவுக்கு வந்து நீங்கள் அந்த சம்பவங்களை நேரில் பாருங்கோ. சண்டை நடந்து கொண்டு இருக்கு, விமானங்கள் குண்டு வீசி கொண்டிருக்கின்றன, ஹெலிகாப்டர் அடித்து கொண்டிருக்கிறார்கள், கடலில் இருந்து தாக்குதல் நடந்து கொண்டிருக்கு. அப்பொழுது என்ன அங்கே அழைத்து அந்த சம்பவத்தை நேராக பாருங்க. சில புகைப்படங்கள் என்ன எடுக்க முடிஞ்சவளே மற்ற எல்லாத்தையும் எடுக்க முடியாமல் போயிட்டு எனக்கு கொண்டு போக முடியல. இப்போ 4 நாட்கள் வரைக்கும் அங்கே நான் நின்றேன். நான் இருந்த பொழுது அவர் சொன்னார், இதை நீங்கள் ஒரு வரலாற்று ஆவணமாக, ஏன்னா வெள்ள படுகொலை வாசித்தவர், அந்த வெள்ள படுகொலை போன்ற நூல் இது வரைக்கும் எங்களுடைய மண்ணில் வெளியிடப்படையில்லை, அதே போன்ற பாணியில் இந்த நூலை நீங்கள் எழுத வேணும்.
ம்ஹும்.
அப்போ நாங்கள் சண்டை நடந்து கொண்டிருக்கு, உடனே அண்டை கண்டைக்கு அடுத்த நாள் பத்திரிகையில் வரும்.
ம்ஹும்.
அங்கே நமது ஈழ நாடு, அப்புறம் விடுதலை புலிகளில், அப்புறம் எரிமலை சஞ்சிகள் எல்லாம் வந்தது. அது முகிழ்த்து நிற்கும் முல்லைத்தீவு என்ற பெயரில் தொடர் கட்டுரையாக வெளியிட்டு கொண்டிருந்தேன். அந்த நேரம் எனக்கு அந்த பத்திரிகை ஆசிரியர் சொல்லுவார், ஈழநாடு ஆசிரியர் சொல்லுவார், மாஸ்டர் இப்போ உங்களோட கட்டுரை வர துவங்கினா பிறகு எங்களோட பத்திரிகையே மிஞ்சுது இல்லையண்டு.
ம்ஹும்.
அவ்வளோக்கு காலையில் முண்டி அடித்து கொண்டு போய் ஜனம் வாங்குவார்கள்.
ம்.
இந்த கட்டுரை முடிந்ததும் தலைவர், தேசிய தலைவர் எனக்கு ஒரு பெரிய பெருமதியான ஒரு விருது ஒன்றை, ஒரு பரிசு ஒன்றை வழங்கியிருந்தார். அது மறக்க முடியாது என்னால் என்று அவரை பாராட்டியிருந்தவர். எங்களுடைய மக்கள் இந்த அவலங்கள், மக்கள் இந்த பங்களிப்புகள், அவலம் என்றதில்லை, அதில் மக்களுடைய பங்களிப்பு எவ்வாறு இந்த போராட்டத்துக்கு பலி சேர்த்தது.
ம்ஹும். ம்ஹும்.
அதுதான் நான் இப்பொழுது இத்தனை வருடங்களுக்கு பிறகு 97ஆம் ஆண்டு நடந்தது. இன்றைக்கு நான் அதை கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக மெருகூட்டி எழுதி வச்சு இப்பொழுது சமர்கண்ட முல்லைத்தீவு என்ற பெயரில் இந்த நூலை நான் எழுதியிருக்கிறேன், வெளியிட்டிருக்கிறேன். இங்கே வந்து ஈக்குருவி நிறுவனம் தான் அந்த புத்தகத்தை வெளியிட்டு வைக்கிறார்கள். அது உண்மையாக தமிழர்கள்னு சொல்லுகின்ற ஒவ்வொருடைய இல்லத்திலும் அது இருக்க வேண்டிய புத்தகம். அந்த அளவுக்கு நீங்கள் அதை வாசித்து பார்த்தா தெரியும் இந்த போராட்ட வடிவங்கள் எவ்வாறு வளர்ச்சி பெற்றது, போராட்ட நுட்பங்கள் வருது, அந்த நுட்பங்கள் எல்லாம் மக்கள் துன்பத்துக்கு மத்தியிலே எவ்வாறு பங்களிப்பு செய்தார்கள். இதில் கூடுதலான அத்தியாயங்கள் மக்கள் பங்களிப்பு தான் அதில் வருகின்றது.
ம்ஹும்.
அதே போன்று 91ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 20ஆம் தேதி திடீரென வல்வெட்டித்துறையில் விமானங்களிலிருந்து ஒரு துண்டு பிரசுரம் போடப்பட்டிருந்தது.
ம்ஹும்.
48 மணித்தியாலத்துங்களுக்குள்ளே வல்வெட்டித்துறை மக்கள் அனைவரும் தமது உடைமைகளை எடுத்துக்கொண்டு இந்த ஊரை விட்டு வெளியேற வேணும். எந்த ஊரிலே இந்த உலகத்திலே நடக்காத ஒரு மிலேச்சத்தனமான செய்தி அது.
ம்ஹும்.
ஆனால் நாங்கள் அதை பெருசாக எடுக்கலைன்னா இது வளமையாக எங்களை விரட்டுறதுக்கு போடுறோம் தான் என்று. ஆனால் அவன் சொல்லி அது 2 மணித்தியாலங்களுக்குள்ளே எங்களை வல்வெட்டித்துறை நகரத்தில் 16 வான்கலங்கள், கிட்ட 16 18 வான்கலங்கள் வரைக்கும் சுற்றி சுற்றி அடித்து கொண்டே இருந்தார். கடலில் இருந்தும் பலாலிலிருந்தும் முகாமிலிருந்தும் வானத்திலிருந்தும் அடித்தடித்து இந்த மக்களை படுத்திய துன்பம்.
ம்ஹும்.
அதுதான் நாங்கள் வெல்வை புயல் என்ற அந்த வெள்ளை புயல் என்ற நூலாக நான் எழுதியிருந்தது. இந்த வெள்ளை புயல் என்றது அது ஆப்ரேஷன் வெள்ளை புயல் என்று நான் போட்டிருந்தேன் இந்த பத்திரிகையில் எழுதியிருந்த பொழுது. இதுவும் எனக்கு இந்த வெள்ளை புயல் இந்த தாக்குதல் நடந்த 4வது நாள் எங்களை ஒரு 100 பேர் வரைக்கும் ஒரு 60-70 பேர் இருக்கும் நினைக்கிறேன், மறந்துட்டேன். தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் ஒரு இடத்துல எங்களை சந்தித்தார். அதில் பிரஜைகள் குழுக்கள், நான் பிரஜைகளுடன் செயலாளராக இருந்தேன். நான் மற்றது அதிபர்கள், பாடசாலை அதிபர்கள், அந்த அதிபர் என்ற வகையில் நான் இருந்தேன். நான் அடுத்தது கடத்தொழிற் சங்கங்கள், சனசமூக நிலையங்கள், விவசாய சங்கங்கள், விளையாட்டுக் கழகங்கள் என்று கொஞ்சம் பிரதிநிதிகளை கூப்பிட்டு கதைத்தார். அந்த ரீட்டாவை கதைத்த பொழுது அவருடைய கண்கள் கலங்கி இருந்தது. அவர் அந்த அந்த ஊரின் அழிவர் பார்த்திருக்கிறார். சொன்னார், எனக்காக எங்களோட ஊரையும் உங்களையும் அழிக்கிறாங்கள், கொஞ்சம் பொறுத்து கொள்ளுங்கோ. ஆனால் இந்த சிங்கள அரசாங்கம் இந்த மிலேச்சத்தனமாக எனக்கு பழி வாங்குறதுக்கு எங்களோட விடுதலை புலி இயக்கத்தை அழிக்கிறதுக்கு பதிலாக வல்வெட்டித்துறையில் எனக்காக இதை அழித்து கொண்டிருக்கிறது மாதிரி என்னாலையும் செய்திருக்க முடியும். சொன்ன வேர்டை நான் இப்போ ஞாபகப்படுத்துகிறேன். இன்றைக்கு அவர் ஒரு வன்முறையாளனாக ஒரு பயங்கரவாதி என்று சித்தரிக்கப்படமா இருந்தால் அடுத்த நாள் இந்த சண்டையை நிப்பாட்டியிருப்பார். ஆனால் சொன்னேன், நான் தென்னிலங்கையில் போய் இதே போன்று எங்களாலும் போய் பல அழிவுகளை ஏற்படுத்தியிருக்க முடியும், இந்த மக்களை அழித்திருக்க முடியும். ஆனால் நான் அப்படி செய்யலை. அப்படி செய்ய வேண்டும் என்ற என்னுடைய சில போராளிகள் விரும்புகிற பொழுது கூட நான் அதுக்கு தடை போட்டேன். நான் அப்படி நாங்கள் மக்களுக்கு எதிரானவர்கள் அல்ல, சிங்கள மக்களை நாங்கள் பாதுகாக்க வேண்டும், அவர்கள் எங்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி. ஆனால் இதற்கு பதிலடி ஒன்று நாங்கள் கொடுப்போம், சிங்கள அரசாங்க படைகளுக்கு நாங்கள் பதிலடி கொடுப்போம், அது வரைக்கும் பொறுத்திருங்கோன்னு சொல்லி எல்லாருக்கும் சொல்லி எங்களை ஒரு ஆறுதல் படுத்தினார்.
ம்
அதுக்கு பிறகு என்ன தனியாக கூப்பிட்டார், அண்ணன் அண்ணன் சொல்லி ஒரு மாதம் ரெண்டு கூப்பிட்டார். அது எங்களுக்கு நீங்கள் தான் இதை செய்ய வேணும், வெல்வ படுகொலை நீங்கள் அந்த புத்தகம் நல்ல ஒரு ஆவணம் எங்களுக்கு 89ஆம் ஆண்டு வெளியிட்ட புத்தகம். அது இன்றைக்கு எங்களுக்கு உலகளாவிய இதில் பெரிய ஒரு ஒரு இந்தியாவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தினது, எங்களுடைய மக்கள் இந்த அவலங்கள் எடுத்து காட்டினது. அதே போன்று எங்களோட ஊர் திரும்பவும் எங்களோட ஊர் அழிக்கிறாங்க. அது வந்து வல்வெட்டித்துறை அழித்த தமிழீழ மக்களுக்கு ஏற்பட்ட தாக்கம்.
ம்
இதே மாதிரியான போர் தான் எல்லா இடம் நடந்தது. இது ஒரு குறிகாட்டியா நூலையொழிய வல்வெட்டித்துறைக்கான நூலை அல்ல. வல்வெட்டித்துறை பற்றி சில சம்பவங்கள், வல்வெட்டித்துறை வரலாறுகள் வந்து கொண்டிருக்கணும். ஆனால் அந்த போராட்ட வரலாறுகள்லாம் வந்து புத்தகத்துக்குள்ளே இடம்பெற்றுக்கிறது. வாசிக்கும் பொழுது ஒரு சுவையான ஒரு கதையை வாசிப்பது போல் தான் இருக்கும். ஆனால் இதை நீங்கள் ஒரு ஆவணமாக எழுத வேண்டும். அப்பொழுது அந்த அதிலிருந்து நான் அடுத்த நாள் எழுத தொடங்கிவிட்டேன். உதயன் பத்திரிகையில், யாழ்ப்பாண உதயன் பத்திரிகையில் தொடர்ச்சியாக 16 நாட்கள் அது ஆப்ரேஷன் வெள்ள புயல் என்ற பெயரில் அந்த நூல் வெளிவந்தது. ஏன் இந்த வெள்ள புயல் என்ற பேர் என்ன வச்சேன்னு எல்லாரும் கேட்டவியல். அந்த நேரம் அதுக்கு ஒரு வருடம் முன்னர், 6 மாதங்களுக்கு முன்னர் அமெரிக்கா, ஈரான், ஈராக் நாடுகளில், இந்த மத்திய கிழக்கு நாடுகளில் மேற்கொண்ட
ம்
ஆபரேஷன் பாலைவன புயல், அது நீங்கள் அறிந்து கேள்விப்பட்டிருப்பீங்கள். ஒரு மிலேச்சத்தனமான தாக்குதல், அந்த மக்களை நிற்கதியாக்குன தாக்குதல் உண்டு. பட்டு மோசமாக அமெரிக்க அரசாங்கத்தினால் அந்த மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல், அதில் எத்தனையோ வீடுகள் உயிர்கள் அழிக்கப்பட்டன. அந்த தாக்குதலை இது நான் ஒப்பிட்டு எழுதினேன். வெள்ள படுகொலை இந்தியாவின் மயிலாய் அல்லது ஜாலியன் வாலாபாக் படுகொலை மாதிரி வெள்ள படுகொலை எவ்வாறு இந்தியாவுக்கு இருந்ததோ அதே போன்று அமெரிக்காவில் மேற்கொள்ளப்பட்ட ஆபரேஷன் பாலைவன புயல் மாதிரி ஆபரேஷன் வெள்ள புயல் என்ற பெயரை நான் இது சூட்டியிருந்தேன். இது என்ன சூட்டப்பட்ட பெயரை ஒழிய ஸ்ரீலங்கா அரசாங்கம் இந்த பெயர் சூட்டப்பட்டதல்ல. அதைத்தான் நான் இப்பொழுது வல்வை புயல் என்ற பெயரில் நூலாக வெளியிட்டிருக்கேன். ஆக இந்த நூல் வந்து சில வேளையில் இது வல்வெட்டுத்துறை ஆக்களுக்காக எழுதின நூல் என்று நீங்கள் யாரும் நினைக்க தேவையில்லை. இது வல்வெட்டுத்துறை ஒரு குறிகாட்டியாக தான் இருக்குது. இதுதான் எல்லா ஊர்லேயும் இருக்குது.
சரி அனந்தராஜ் அவர்களே, இந்த இரண்டு நூல்களும் இன்றைய தினம் மாலை 4 மணிக்கு கனடா ஐயப்பன் கோவில் மண்டபத்தில் வெளியிட்டு வைக்கப்பட இருக்கின்றன. இந்த வெளியீட்டு நிகழ்வோடு சேர்த்து இந்த நூலுடைய முக்கியத்துவம் பற்றியும் குறிப்பிட வேண்டும். இந்த நூல்கள் தமிழர்களை பொறுத்தவரையில் ஏன் அவர்களுடைய கைகளில் இருக்க வேண்டும்?
இந்த இன்றைக்கு என்னென்னா நாங்கள் இப்போ அதில் சொல்கிறோம் என்னென்னா, எங்களுடைய யாழ்ப்பாணத்தை ஆண்ட சங்கிலியன், அல்ல வன்னிய ஆண்ட பண்டார வன்னியன், எல்லாளன் போன்ற வீரர்களுடைய மரபுகள், போராட்ட முறைகள் எவ்வாறு எங்களுக்கு பிற்காலத்தில் சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்தது என்றதை நாங்கள் இன்றைக்கும் இலக்கியங்களோட தான் அறிகிறோம். அந்த போராட்டம் தோற்று போய்விட இல்லை. பண்டாரவன் இறந்து விட்டான் போராட்டம் நிற்க இல்லை. நாங்கள் சுதந்திரம் அடைய அப்படியே இல்லை வெள்ளைக்காரன்ட்டு இருந்து. சங்கிலியன் இறந்த உடனே அங்கே போராட்டம் உடனே நாங்கள் தோற்று போனவர்கள் அல்ல. இன்றைக்கு எங்களுடைய மண்ணில் நடந்த போராட்டம் அதை விட மேலான போராட்டம். ஒரு குறித்த சின்ன ஒரு இனக்குழுவினால அடக்குமுறைக்கு எதிராக ஏற்படுத்தப்பட்ட போராட்டம். இந்த போராட்டம் ஒரு காலத்தில் இல்லாமல் போயிடும், அழிந்து போயிடும், மறைந்துடுவோம் நாங்கள். அந்த போராட்டத்தினுடைய வடிவங்கள் எல்லாம் இதுகள் மறைந்துடும். இன்றைக்கு இலங்கை அரசாங்கம், மஹிந்த ராஜபக்ச அரசாங்கம் வந்தவுடனே செய்த வேலை தமிழீழ விடுதலை புலிகள் ஞாபகமாக இருக்கிற அவ்வளவு நினைவு சின்னங்களையும் நிர்மூலமாக்கி விட்டார்கள். எங்கெங்கெல்லாம் நினைவு சின்னங்கள் இருக்கோ அவ்வளவு அழிக்கப்பட்டது. அவர் சொன்ன பதில் என்னென்னா, எதிர்கால குழந்தைகளுக்கு இப்போ ஒரு போராட்டம் நடந்தது என்றே தெரியக்கூடாது என்று. எவ்வளவு மிலேச்சத்தனமான முடிவு. நீங்கள் எங்களை அடித்து போட்டு போகலாம், இன்னும் செய்யலை, நாங்கள் அவற்றை மறந்து போட்டு உங்களோட ஒற்றுமையாக வாழணும் எப்படி எதிர்பார்ப்பீங்கள்? ஆகவே இதை நான் ஆவணமாக்கினேன் என்றால் இன்னும் 100 வருடங்களுக்கு பின்னும் படிக்க போகிற குழந்தைகள், அல்லது இன்னொரு 10 வருடங்களுக்கு பிறகும் அறிய விரும்புகிற குழந்தைகளுக்கு இந்த இப்படி ஒரு போராட்டம் எங்களுடைய தமிழீழ மண்ணில் நடந்தது என்று தெரிய வேணும். அதுக்காகத்தான் நான் புத்தகம் எல்லாரோட கையில். அது குறிப்பாக இந்த கனடாவில் இருக்கிற குழந்தைகள், இப்போ நீங்கள் இப்போ என்னுடைய பெட்டி எடுத்து கொண்டிருக்கும் பொழுது உங்களுக்கு தெரியும் அங்கே நடந்த அனர்த்தங்கள், அல்லது உங்களுடைய தந்தைக்கு தெரியும், அல்லது இங்கே இருக்க வளர்ந்தவர்களுக்கு தெரியும். ஆனால் இங்கே பிறந்து கற்றுக்கொண்டிருக்கிற குழந்தைகளுக்கு அங்கே நடந்த அவலங்கள் தெரியாது.
உங்களுடன் சேர்ந்து அவர்கள் போராட்டங்களில் பங்கு பெற்றுகின்றார்கள் ஒழிய உண்மையாக நடந்தது தெரியாது. ஆனால் அந்த குழந்தைகளுக்கு இந்த புத்தகம் வந்து வாசித்து கொடுக்க வேணும். இது உங்களுடைய வரலாற்று பொக்கிஷமாக இன்றைக்கும் இருக்க வேண்டும் என்றது அந்த புத்தகத்தை நான் எல்லோரும் வாங்க வேணும், எல்லோரும் பெற்றுக்கொள்ள வேணும்னு சொல்கிறேன்.
ஆகவே இந்த வெளியீட்டு விழா சிறப்பாக நடைபெற CMR Tamil FM சார்பாக நாங்கள் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைவருடைய கைகளிலும் இந்த புத்தகம் இருக்கும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் இன்றைய நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற இருக்கின்றோம். உங்களுடைய கலைத்துறை மற்றும் எழுத்துத்துறை பற்றிய மேலதிக விவரங்களை நாங்கள் அடுத்த வார நிகழ்ச்சியிலும் தொடர்ந்து பேச இருக்கின்றோம் என்று கூறிக்கொண்டு இன்றைய நிகழ்ச்சியில் இருந்து விடைபெறுகின்றோம். இதுவரை கலந்து கொண்ட உங்களுக்கு நன்றி அனந்தராஜ் அவர்களே.
நன்றி. இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருந்த CMR வானொலியினூடாக இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கின்ற எனது தமிழ் உறவுகள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களையும் ஒரு சுபீட்சமான எதிர்காலத்துக்கும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நேயர்கள் இதுவரை கேட்டது கலைச்சங்கமம். இன்றைய கலைச்சங்கமம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர் வல்வெட்டித்துறை நகரசபை தலைவரும் எழுத்தாளருமான நடராஜா அனந்தராஜ். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நிகழ்ச்சி தயாரிப்பு எஸ்.ஜே. ராம்பிரசன்.